தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை பற்றி பொது இடத்தில் இழிவாக பேசிய ஓவியா என்ற பெண்ணை தேசிய பாதுகாப்புச் சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என கோவை மாநகர காவல் ஆணையரிடம் மனு அளித்த பொதுமக்கள் கோவை மாவட்டம் சிவாஜி காலனி பகுதியில் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பு செயல்பட்டு வருகிறது இதன் நிறுவன தலைவராக வழக்கறிஞரும் சமூக ஆர்வலருமான புஷ்பானந்தம் இருந்து வருகின்றார் இவரது தலைமையில் இன்று கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணனை சந்தித்து புகார் மனு ஒன்றை வழங்கினர் அந்த மனுவில் தமிழகத்தில் தேவேந்திர குல சமூகத்தைச் சேர்ந்த மக்கள் சுமார் ஒன்றரை கோடி பேர் வசித்து வருகின்றனர் அவர்களின் தொழில் வேளாண்மை சார்ந்த தொழிலாக உள்ளது கடந்த சில நாட்களுக்கு முன்னர் சமூக ஊடகங்களின் வாயிலாக ஓவியா என்ற பெண்மணி இச்சமூகத்தை இழிவுபடுத்தி பேசியுள்ளார் இவர் மீது தமிழகம் முழுவதும் தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் புகார் அளித்து வருகின்றனர் இதன் ஒரு பகுதியாக தேவேந்திரகுல சமூகத்தினரை பொது இடங்களில் இழிவுபடுத்தி பேசிய அப்பெண்மணியே தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என்னும் மனுவில் தெரிவித்துள்ளார் இந்த மனு அளிக்கும் நிகழ்ச்சியில் சாரல் அமுதம் அறக்கட்டளின் நிறுவனர் ராஜிசாமி வழக்கறிஞர் குமஸ்தாக்கல் செல்வராஜ் பழனியப்பன் குறிச்சி மணிமாறன் இந்திரநீதல் ஆசிரியர் உலகநாதன் முருகராஜ் அசோக் பன்னாடி பேச்சிமுத்து திருமுருகனார் பாண்டி வளரும் தமிழகம் சந்திரன் சுந்தர்ராஜ் மணிமாறன் மாணிக்கமலர் வீராசாமி முன்னாள் உதவி ஆய்வாளர் பார்த்திபன் ராஜேந்திரன் குனிசை கோபால் குனிசை ராஜேந்திரன் ராமதாஸ் தங்கவேலு மயில்வாசகம் சிவராஜ் இருகூர் தங்கராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது